அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தொழுகைக்கு வரும் அன்பர்கள் நண்பர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு சில தகவல்கள். தொழுகைக்காக இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால் ஒது செய்து கொண்டிருப்பவர்கள் வேக வேகமாக ஒது செய்வார்கள். இப்படி வேக வேகமாக ஒது செய்யும் பொழுது எந்த உறுப்பை கழுவினோம் கழுவவில்லை என்ற சிந்தனையும் இராது. எனவே நிதானமாக ஒது செய்ய வேண்டும். அதேபோல ஒது செய்து முடித்தவர்கள் கூட இகாமத்து சொல்லப்பட்டவுடன் அல்லது தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்தவுடன் வேக வேகமாக பள்ளிக்குள் திபு திபுவென ஓடி ஓடி வருவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஏற்கனவே சஃபில் நின்று தொழுவுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு விதமான பதற்றம் ஏற்படும். என்ன அனைவரும் ஓடி வருகிற சப்தம் கேட்கிறது என்ற ஒரு உள்ளச்சம் ஏற்படும், பயம் ஏற்படும். எனவே அதற்கு நாம் ஆளாகக்கூடாது. அதே போல இமாமுக்கு முந்தி ருக்கூ செய்வதும் இமாமுக்கு முன்னதாக சுஜூது செய்வதும் இமாம் ஜமாத்திலே தொழக்கூடிய சில நபரின் காரியமாக உள்ளது. இப்படி செய்யக்கூடாது. இமாம் ருக்கூ செஞ்ச பிறகு நீங்கள் ருக்கூ செய்யணும். இமாம் ருக்கூவிலிருந்து எழும்பும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னதும் நீங்கள் எழ வேண்டும். இமாமைத்தான் பின்தொடர வேண்டுமே தவிர இமாமுக்கு முந்தி செயல்படுவது அது கூடாது. அதே போல தொழுகைக்கு வரக்கூடிய அன்பர்கள் மிருதுவான முறையில், மெதுவான முறையில், அமைதியான முறையில் ஒது செய்து அமைதியாக நடந்து வந்து அமைதியாக இமாம் ஜமாத்தில் சேரணும். இமாமோடு கிடைத்ததை தொழ வேண்டும், மீதமுள்ளதை இமாமுடைய சலாமுக்கு பிறகு தொழணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, தொழுகைக்கு வர்றவங்க ஓடி வராதீங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த அமைதி, இத்மினான் என்று சொல்லப்படுகிற அந்த அமைதி சிதைக்கப்படுகிறது. எனவே தொழுகையின் மூலமாக மன அமைதி நமக்கு கிடைக்கிறது. அந்த அந்த மன அமைதியை நாம் காட்டும் அவசரம், நாம் காட்டக்கூடிய ஓட்டம், இதுவெல்லாம் சிதைத்து விடுகிறது. எனவே இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன்.